நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக டெல்லியில் நடைபெற்ற பாரதிய ஜனதா அகில இந்திய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போது, அடுத்த நாளைக்கு நம்முடைய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை அவருடைய அலுவலகத்தில் சந்தித்து ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி ஓசூர் ரயில்வே பாதை திட்டத்தை கிருஷ்ணகிரி நகருக்கு வந்து விரைவில் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு விரைவிலே கிருஷ்ணகிரி நகரத்திற்கு வந்து நம்முடைய பொதுமக்கள் மத்தியிலே ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி ரயில்வே பாதை திட்டத்தை அறிவிப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். அந்த தேதி விரைவிலே நமக்கு அறிவிப்பார்கள். அந்த தேதியிலே அமைச்சர் அவர்கள் கிருஷ்ணகிரி நகரத்திற்கு வருகை புரிந்து இந்த திட்டப்பணிகளை மக்கள் மத்தியிலே உறுதிப்படுத்த இருக்கிறார்கள். அதுபோலவே ஹர்தீப் சிங் பூரி அவர்களும் ஓசூர் நகரத்திற்கு விரைவிலே வருகை புரிந்து நம்முடைய ஓசூர் பெங்களூர் மெட்ரோ ரயில்வேக்கு வேண்டிய ஏற்கனவே ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது மத்திய அரசாங்கத்தால். 50% பணம் முதலீடு மத்திய அரசாங்கம் தான் கொடுக்க இருக்கிறது. ஒரு வருத்தமான செய்தி என்னவென்று சொன்னால், இவ்வளவு பேசுகின்ற இந்த தமிழ்நாடு மாநில அரசாங்கம் அறிவித்திருக்கின்ற மெட்ரோ ரயில்வே திட்டங்களிலே ஓசூர் பெங்களூர் ரயில்வே திட்டத்தை பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை, நிதியும் ஒதுக்கவில்லை. இருந்தாலும் மத்திய அரசாங்கம் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு அதற்கு வேண்டிய ஒப்புதலையும் கொடுத்திருக்கிறது. அமைச்சர் அவர்களும் விரைவிலே ஓசூர் நகரத்திற்கு வந்து இந்த அறிவிப்பை வெளியிட இருக்கிறார் என்பது மகிழ்ச்சியான செய்தி. அதே நேரத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கின்ற பட்ஜெட் ஒரு கண் துடைப்பு பட்ஜெட்டாகத்தான், நிதிநிலை அறிக்கையாக தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. உறுதியான பல திட்டங்கள் அதில் எதுவும் இல்லை. அதனால் எங்களுடைய தலைவர் ஐயா மோடி அவர்கள் இந்த குறிப்பிட்ட 90 நாட்களுக்கு உள்ளாக மத்திய அரசு திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு சென்று அடைவதற்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் எல்லாம் பணிபுரிய வேண்டும். எல்லா கிராமங்களுக்கும் சென்று கட்சியின் சார்பாக மத்திய அரசாங்க திட்டங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி மக்களுடைய பணியை ஏற்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த ஆணையை ஏற்று இந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியிலே மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அதன் மூலமாக ஐயா மோடி அரசாங்கத்துடைய திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறதா, இனியும் ஏதாவது சேர இருக்கிறதா, மாநில அரசாங்கத்தின் மீது அவருக்கு இருக்கின்ற குறைகள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் சேகரித்து விரைவில் அதற்குரிய பணிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.